Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட Thanjai Manmanam சேனலில் நம்ம பார்க்க போகிறது குழிப்பணியாரம். இந்த குழிப்பணியாரத்தை நான் ஸ்வீட்டாகவும் பண்ணியிருக்கேன், காரமாகவும் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் நம்ம கார குழிப்பணியாரம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் காரப்பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போது நான் ஒரு வடை சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில்னா ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் 1 டீஸ்பூன் கடுகு நம்ம ஆட் பண்ணுறோம். 2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணுறோம். உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் கடலப்பருப்பு ஆட் பண்ணுறோம். மூணும் நல்லா பொரிஞ்சதும் இதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மாவுலேயும் உப்பு ஆட் பண்ணியிருப்போம். ஸோ வெங்காயம் இதெல்லாம் வதங்கறதுக்காக கொஞ்சமாக நான் இதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இட்லி தோசைக்கு ஊற்றுற அந்த மாவே நம்ம இதில் எடுத்திருக்கோம். இப்போது நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையும் இட்லி மாவில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழிப்பணியார சட்டியில் ஊற்ற வேண்டியதுதான். இப்போது குழிப்பணியார சட்டியில் எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் தடவாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நான் இதில் ஒவ்வொரு குழிப்பணியாரமாக ஊற்ற போகிறேன். குழிப்பணியாரம் ஒன் சைட் நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன் சைட் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு அடுத்த சைடையும் நம்ம வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான இந்த காரக்குழி பணியாரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு இருந்தாலே போதும், நீங்கள் இதை ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி 2 சைடும் வெந்த பிறகு அதை இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கார பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம இப்போது வெல்லத்தை தண்ணி ஊற்றி பாகாக காய்ச்சிக்க போகிறோம். நான் இன்றைக்கி 3 வெல்லம் எடுத்திருக்கேன். அதோட ஏலக்காவும் ஜீனியும் சேர்த்து பொடி பண்ண அந்த தூளை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய்.
இப்போது ஒரு பேனில் 3 வெல்லத்தை நான் இப்போ நல்லா கரைச்சிக்க போகிறேன். தண்ணியில் நல்லா மெல்ட் ஆகி கம்பி பதம் வந்தோன்னே ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கு இட்லி மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும், அப்போ தான் குழிப்பணியாரம் ஈஸியாக வரும். இந்த மாதிரி வெல்லம் காய்ச்சினதும் அதை நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிவிட்டு அதோட ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணிக்கிறோம். மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பீட்ரு வச்சு கூட பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆயிடணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு இப்போ இதை நம்ம ஊற்ற ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நிறையாவே ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஆயில் லைட்டாக ஹீட் ஆனதும் இந்த மாதிரி இனிப்பு பணியாரத்தை ஒரு ஒரு குழியில் நம்ம ஊற்றிக்க போகிறோம். இந்த பணியாரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பணியாரமும் ஒரே மாவில் தான் நம்ம தயார் பண்ணிக்கிறோம். ஆனால் இனிப்பு பணியாரத்துக்கு கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி ஒன் சைடு வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பணியாரத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். திருப்பி போட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இனிப்பு பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸி இந்த ரெண்டு பணியாரமும். இட்லி மாவு இருந்தால் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். ஆனால் இனிப்பு பணியாரத்துக்கு மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. வெல்லம் நம்ம பாவாக காய்ச்சி ஆட் பண்ணுறோம். பாகு காய்ச்சி ஆட் பண்ணும்போது மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிடும். ஸோ மாவு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் வெல்லம் காய்ச்சி ஆட் பண்ணும்போது அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். நீங்கள் அதை கரண்டியால் கலக்கிறத விட பீட்டர் வச்சு நீங்கள் கலந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. கார பணியாரம், ஸ்வீட் பணியாரம் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.